அனைத்து கட்சி கூட்டத்தில் கூறப்பட்ட கருத்து ஏற்று பெருந்தன்மையை காண்பித்த முதல்வரை அனைவரும் பாராட்டும் நிலையில் ஜெயக்குமார் நாடகம் என்கிறார். அந்நாடகத்தில் ஜெயக்குமார் என்ன வில்லனா அல்லது காமெடியனா என காஞ்சிபுரம் பொதுக்கூட்டத்தில் RS Bharathi கடும் கண்டனம். தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் திமுகவினரால் நலத்திட்ட உதவிகள் மற்றும் பொதுக்கூட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அவ்வகையில் காஞ்சிபுரம் மாநகராட்சி இரண்டாவது மாநகர பகுதி கழக சார்பில் சின்ன காஞ்சிபுரம் காவல் நிலையம் அருகே பகுதி கழக செயலாளர் சந்துரு தலைமையில் நடைபெற்றது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், மாவட்ட செயலாளரும் MLA Sundar, mayor Mahalakshmi உள்ளிட்டோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியை சிறப்பு விருந்தினராக திமுக கழக அமைப்பு செயலாளர் RS Bharathi கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி பேருரையாற்றினார். சமீபத்தில் மத்திய அரசு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை குறைக்கும் வகையில் செயல்படுவதை கண்டித்து அனைத்து கட்சி சார்பில் நடைபெற்ற கூட்டத்தில் 65க்கும் மேற்பட்ட அரசியல் கட்சியினர் கலந்து கொண்டு அதில் உரையாற்றி சிறப்பு தீர்மானங்கள் நிறைவேற்றினர். இதனை அனைத்து கட்சியினரும் வரவேற்று தமிழக முதல்வர் இந்தியாவுக்கு வழிகாட்டும் அளவிற்கு செயல்பட்டார் என புகழாரம் சூட்டிய நிலையில் அதிமுக ஜெயக்குமார் இது குறித்து பேசிய போது நாடகம் என தெரிவித்துள்ளார். இக்கூட்டத்தில் ஜெயக்குமார் கூறிய கருத்தினை தமிழக முதல்வர் ஏற்றுக்கொண்டு அதனை தீர்மானத்தில் எடுத்து வந்து முன்னுதாரணமாக திகழ்ந்த நிலையில் ஜெயக்குமார் நாடகத்தில் வில்லனா காமெடியனா என கேள்வி எழுப்பினார். இந்நிகழ்ச்சி மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் VS Ramakrishnan, மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் செல்வி, மாநகர செயலாளர் CKV Tamilselvan, துணை செயலாளர்கள் முத்துசெல்வம், நிர்மலா, மாமன்ற உறுப்பினர்கள் சுரேஷ், கமலக்கண்ணன், பகுதி கழக செயலாளர்கள் சந்துரு, திலகர், வெங்கடேசன், தசரதன், திமுக நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
கொள்கைக்கு கையெழுத்து வாங்கணும். நான் இங்க இருக்கிற தாய்மார்களை கேட்டுக்கொள்கிறேன், இந்த இருமொழி கொள்கைக்கு ஆதரவாக தாய்மார்களாகி நீங்கள் தான் போராட வேண்டும். காரணம், 1938 தந்தை பெரியார் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை கொண்டு வந்த போது ஏறத்தாழ சென்னையிலே மட்டும் 130 பெண்கள் கலந்து கொண்டார்கள்.